பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷேக் அல்பானீ ரஹிமஹுல்லாஹி தஆலா அடுத்து இந்த உரை தௌஹீத் அவ்வலன் யா துஆத்தல் இஸ்லாம், இஸ்லாமிய அழைப்பாளர்களின் முதலில் தௌஹீதுங்கிற இந்த உரையோட இறுதியாக குறிப்பிடக்கூடிய விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இருக்கு. ஷேக் அவர்கள் குறிப்பிடுறாங்க, அல்லாஹ்வின் சட்டங்களை நிலைநாட்டுதல் என்றால் என்னங்கிறது இங்கு விளக்க ஆரம்பிக்கிறார். இதுதான் இந்த தலைப்புடைய இறுதி பகுதி. அல்லாஹ்வின் ஷரியத் சட்டங்களை நிலைநாட்ட வேண்டும். அகீமுத்தீன், தீனை நிலைநாட்டுதல் என்றால் என்ன என்பதை குறிப்பிடுறாங்க. படிப்போம். ஒவ்வொரு முஸ்லிமும் தம்மால் இயன்ற வரை தம் வாழ்வில் எல்லா காரியங்களையும் அல்லாஹ்வின் சட்டங்களை அமல்படுத்துவது கடமை. அல்லாஹ் எந்த ஆன்மாவையும் அதன் சக்திக்கு மேல் சிரமப்படுத்த மாட்டான். எந்த முஸ்லிமா இருந்தாலும் அவருக்கு முடிந்த அளவுக்கு அல்லாஹ்வின் சட்டங்களை அவருடைய சொந்த வாழ்க்கையில் அமல் செய்யணும். சரியான தௌஹீதையும் வணக்கத்தை நிலைநாட்டுவது என்றால் அல்லாஹ் இறக்கிய சட்டங்களுடைய ஆட்சி நடக்காத நாடுகளில் அவன் சட்டங்களை நிலைநாட்டுவது அவசியம் என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு நிறைய பேர் எப்படி பிரச்சாரம் பண்றாங்கன்னா இப்படிதான், அல்லாஹ்வின் சட்டத்தை நிலைநாட்டணும், இறையாட்சி கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்தெந்த நாட்டுல ஷரியத் சட்டம் அமல்ல இல்லையோ அந்த நாடுகளிலெல்லாம் நாம அல்லாஹ்வின் ஆட்சி நிலைநாட்டுகிற சட்டங்களை அமல்படுத்தணும், அப்பதான் உண்மையிலே அல்லாஹ்வின் ஆட்சி நிலைநாட்டப்படுவது அப்படின்னு இன்னைக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுதான் யதார்த்தமா ரொம்ப பிரபலமான விளக்கம். உண்மையா இல்லையா? இஸ்லாமிய ஆட்சி நிலைநாட்டுதல் அப்படின்னா ஒரு நாட்டையோ அல்லது முழு உலகத்திலேயோ அல்லது முஸ்லிம் நாடுகளில் எல்லாம் சேர்த்து மொத்தமா ஒரு கலீஃபாவை நியமிச்சு மஷூரா அடிப்படையில ஒரு கலீஃபாவை ஏற்பாடு பண்ணி அந்த ஒற்றை தலைமை, எல்லாருக்குமான தலைமைத்துவம், அந்த தலைமைத்துவத்தை ஹிலாபத்தை உருவாக்கி அந்த அடிப்படையில சட்டங்கள் முஸ்லிம்களுக்கு நிலைநாட்டப்படுவது, ஆட்சி நடக்கணும், அப்படி உலகம் முழுக்க ஆட்சியை கொண்டு வருவதுதான் அதான் தௌலா இஸ்லாமியாங்கிறாங்க. என்ன தௌலா இஸ்லாமியானா? இஸ்லாமிய தேசம். இஸ்லாமிய தேசம் ஒட்டுமொத்தமா தௌலா ஆக்குறது. ஒரு முஸ்லிம் நாடுகள்ல ஒரு நாட்டை மட்டும் அது குறிப்பிடாது. என்ன நினைக்கிறாங்க, தௌலானாவே ஒரு நாட்டை மட்டும் குறிப்பிடப்படாது. விளக்கம் கொடுக்கிறவங்க, கிலாபத்துக்கு விளக்கம் கொடுக்கிறவங்க என்ன அவங்களுடைய புரிதல் அப்படின்னா, தௌலா இஸ்லாமியா, இஸ்லாமிய தேசம் அப்படின்னா பூமி முழுக்க ஒரு தலைமையின் கீழே ஒரு கலீஃபா ஆட்சி செய்யணும், அதுதான் தௌலா, அதான் இஸ்லாமிய ஆட்சி. அப்படி ஒரு ஆட்சி நடந்தா அதுதான் தாருல் இஸ்லாம், அதுதான் இஸ்லாமிய ஆட்சி நடக்கின்ற தேசம்.
தனித்தனியாக முஸ்லிம்கள் தனித்தனி ஆட்சியாளர், அவர் முஸ்லிம் ஆட்சியாளர் தான், அங்க இருக்கிற முஸ்லிம்கள் தான், ஆனா தனித்தனி ஆட்சியாளர் இருக்குது. இப்ப இன்னைக்கு எப்படி நம்ம மன்னர் ஆட்சியை பாக்குறோமோ, உதாரணத்துக்கு சவுதியா இருக்கட்டும், அல்லது கத்தர் மன்னரா இருக்கட்டும், அல்லது இந்த பக்கம் துபாயா இருக்கட்டும், அல்லது குவைத்தா இருக்கட்டும், இப்படி எல்லாம் இதெல்லாம் மன்னர் ஆட்சி தானே. அப்போ இதெல்லாம் வந்து ஜனநாயக ஆட்சி இல்ல. சரி, தௌலா இஸ்லாம் என்னன்னா இந்த எல்லாருக்குமே ஒரே ஆட்சியாளர் தான் இருக்கணும், ஒரு கலீஃபா இருக்கணும், அவங்களுக்கு தான் இவங்க ஒருத்தர் இருக்கணும். இப்படி கொண்டு வரனால அதுதான் தௌலா இஸ்லாம், அதாவது இஸ்லாமிய தேசம். அப்படிங்கிறது எல்லாமே ஒரு தேசம் ஆயிருதுல. அப்ப எல்லாருக்கும் ஒரு கிலாபத்தின் கீழே இருக்கிறாங்க. அப்படி கொண்டு வருவதற்கு வேலை செய்து இருக்குது, அதுதான் ஷரியத்தை தீனை நிலைநாட்டு ஆட்சி, அதுதான் அல்லாஹ்வின் சட்டப்படி ஆட்சி செய்கின்றது, அதுதான் முறை அப்படி நிறைய பேர் சொல்றாங்க. அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. இது சரியில்லை, உண்மை இல்லை. ஷேக் சொல்றாங்க, இது உண்மை இல்லை, இது சரியும் இல்லை. அல்லாஹ்வின் ஆட்சிப்படி அமல் செய்யக்கூடிய சட்டங்களை நாடுகளை கைப்பற்றுறது, நாட்டுல அந்த ஆட்சி அதிகாரம் வந்தா மட்டும்தான் அல்லாஹ்வின் சட்டங்களை அமல் செய்யறதுல வரும், நிலைநாட்டுவதில் வரும்னு சொல்றது சரியில்லை, இது உண்மை இல்லை. காரணம், அல்லாஹ் இறக்கிய சட்டங்களில் முதல் சட்டமே தௌஹீத் தான். அது முதலில் நிலைநாட்டப்பட வேண்டும். இன்னைக்கு அல்லாஹ்வின் சட்டப்படி ஆட்சி செய்யறதுன்னா அமல்ல உள்ள சட்டங்களை சொல்றாங்க. அமல்ல உள்ள சட்டம் என்ன? உதாரணத்துக்கு ஒரு திருடினார், அவரு கை வெட்டப்பட வேண்டும், முன் கை மணிக்கட்டு வரை வெட்டப்படும். விபச்சாரம் செய்தார் கல்லிருந்து கொல்லப்படும். கொலை செய்தார் கொலை கொலை, அவர் ஒருத்தர் கொலை செய்தார் அவர் கொலை செய்யப்படணும். இந்த சட்ட திட்டங்கள்லாம் வந்து செயல் அமல்ல உள்ள விஷயங்கள். இதை கொண்டு வர்றதுக்கு தான் இவங்க மெயினா பேசிட்டு இருக்கிறாங்க. அது இல்ல, இதை விட முதல்ல சட்டம் என்னன்னு கேட்டா தௌஹீத கொண்டு வராங்க. தௌஹீத் நிலைநாட்டப்படுறது, வணக்கத்திற்கு அல்லாஹ்வை யாரும் இல்லைங்கிற இந்த தௌஹீதுல் உலூஹியா, ருபூபியா, அஸ்மா சிஃபாத்த சரியான முறையில் உள்ளங்கள் கொள்வது, மனிதர்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் ஆக்குவதற்கான ஆட்சி இருக்குது. அந்த சட்டத்தை கொண்டு வரணும் முதல். அந்த தௌஹீத் அல்லாஹ் இருக்கு முதல் சட்டம், மற்றவர்கள் அப்புறம் தான். முதல் சட்டம் என்ன? அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு இணை கூடாது, இதுதான் முதல் சட்டம். இதை நிலைநாட்டணும், இதுதான் அல்லாஹ்வின் ஆட்சி நிலைநாட்டுறது முதல்ல வரும். பாருங்க, ஷேக் சொல்றாங்க, வரலாற்றில் சில காலங்கள் இப்படியும் இருந்துள்ளன. அதாவது மக்களுடன் கலந்து வாழ்வதை விட தனிமை சிறந்ததாக இருந்தது. வரலாறுல இப்படி சில காலம் எப்படின்னா, மக்களோடு சேர்ந்து வாழ்வதோடு தனிமையா இருக்கிறது நல்லது, இருக்கிற ஃபித்னாக்களோடு நம்மை காப்பாத்திக்கணும். அப்படி அச்சமயத்தில் ஒரு முஸ்லிம் எங்கோ ஒரு பள்ளத்தாக்கில் தம் இறைவனை வணங்கிக் கொண்டு மக்களின் தீங்கிலிருந்து தம்மை காத்துக் கொள்வார். அப்படி ஒரு நேரத்துல முஸ்லிம் தன்னுடைய ஈமான பாதுகாத்துக்கிட்டு, தான் அல்லாஹ் வணங்கிக்கிட்டு, தன்னை காப்பாத்திக்கிட்டு, அவர் தன்னுடைய வாழ்க்கையில இஸ்லாமா அமல் பண்ணிக்கிட்டு, அல்லாஹ்வின் ஆட்சியை தன்னுடைய வாழ்க்கையில அமல் செய்துக்கிட்டு அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிஞ்சு அவர் இருப்பார். இதற்கு நிறைய நபிமொழிகள் வந்துள்ளன.
இருப்பினும் பொதுவாக ஒரு முஸ்லிம் பின்வரும் நபிமொழிப்படியே இருக்க வேண்டும். இது சிறந்ததுதான். ஆனா பொதுவாக ஒரு முஸ்லிம் எப்படி இருந்தா, ஒரு வேறொரு ஹதீஸ் இருக்குது, அந்த ஹதீஸ் படி தான் அமல் செய்யணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல் முஃமினு அல்லதி யுகாலித்து النَّاسَ வ யஸ்பிரு அலா அதாஹும் அஅஸமு அஜ்ரன் மின் அல்லதி லா யுகாலித்து النَّاسَ வ லா யஸ்பிரு அலா அதாஹும். மக்களுடன் கலந்து அவர்களை தீங்கை பொறுத்து கொண்டு வாழும் ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் மக்களோட இருக்காரு, ஆனா மக்கள்கிட்ட நிறைய தொந்தரவு தொல்லைகள் எல்லாம் இருக்கு, ஆனா பொறுத்து கொண்டு அவங்களோட வாழ்றாரு. மக்களுடன் கலந்திடாமல் அவருடைய தீமைகளை பொறுக்காம வாழ்கிற முஃமினை விட சிறந்தவர். எந்த முஸ்லீம் சிறந்தவனா? கலந்து தீமைகள்லாம் சபரோடு பொறுத்துக்கிட்டு அவங்களோடு இருந்து வாழ்றவரே அவர் சிறந்தவரா. யாரை விட? தீமைகள் இருக்கிற அந்த மக்களோட கலக்காம தனிமையில போய் எங்கேயாவது இருக்கிறாரு பாருங்க, அவரை விட இவர் சிறந்தவர். ஏன்னா இவர் இருந்து கொண்டு சபரோடு மார்க்கத்தை பற்றி பிடிக்கிறார் இல்லையா? மார்க்கத்தை பற்றி பிடிக்காத தீமைகள் தொந்தரவுகளை மக்களுடைய தொந்தரவுகளை பொறுத்துக் கொள்றார், இவர் தான் சிறந்தவர் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல 5022வது ஹதீஸ். இமாம் அல்பானீ இதை சஹீஹால 939 ஹதீஸா கொடுத்திருக்காங்க. எனவே இப்ப ஷேக் என்ன சொல்றாங்கன்னா இந்த ஹதீஸ் வச்சு, எனவே இஸ்லாமிய நாடு என்பது அல்லாஹ்வின் சட்டங்களை பூமியில் நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு துணை சாதனம் தான், அதுவே நோக்கம். ஒரு முஸ்லிம் நாடு, முஸ்லிம் ஆட்சியாளர் அவர் அல்லாஹ்வின் சட்டங்களை அமல் பண்றாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷம், நல்லது. ஆனா அது ஒரு துணைதான், அதுதான் நோக்கம் நினைக்காது. சட்டம் இஸ்லாமிய ஆட்சி நிலைநாட்டம் அதுதான் நோக்கம் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா முதல் நோக்கம் தௌஹீத், தௌஹீதை நிலைநாட்டுறது, அதுதான் அல்லாஹ்வின் சட்டங்களில் முதல் சட்டம். இது மற்ற சட்டங்கள் அப்புறம் வந்தது தானே. முதல் சட்டம் என்ன? தௌஹீத். அல்லாஹ் வணங்கணும், ஷிர்கை விட்டு விலகணும், குஃப்ரை விட்டு விலகணும், இதுதான் முதல் சட்டம் அப்படின்னு ஷேக் சொல்றாங்க. நோக்கம் அது அல்லங்கிறாங்க. பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், இன்னைக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம், இஸ்லாமிய அழைப்பாளர்கள், அதாவது தாயிகள் இருக்கிறாங்களே, சிலர் தங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட சட்டங்களை அடைவதற்கு பாடுபடுகிறார்கள். அவங்களால முடியாது, எட்ட முடியாது, அது அந்த இலக்கை அடையவே முடியாது. ஆனால் அதற்கு பெரிய முயற்சி, சிரத்தை எடுத்துக்கிட்டு நாள் பூரா ஆயுள் பூரா அதுக்கே போறா, அதே பிரச்சாரம் பண்றது. உதாரணத்துக்கு கிலாபத் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்களே, ஹிஸ்புத் தஹ்ரீர் அல்லது ஹிஸ்புத் தஹ்ரீர் போல பெயர் சொல்லாவிட்டாலும் நிறைய இஹ்வானிய சிந்தனை உள்ள பிரச்சனை, அதாவது பிரச்சாரர்கள், உதாரணத்துக்கு நிறைய மக்கள் இருக்கிறாங்க, அந்த மாதிரி தாய்கள் இருக்கிறாங்க, அவங்க அந்த மாதிரி புத்தகங்கள் எழுதுறாங்க, அந்த மாதிரி சிந்தனைகளை பரப்புறாங்க. அதே மாதிரி அந்த மாதிரி சிந்தனையை ஒரு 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 தூண்டுதலை உருவாக்குறத ஜமாத்தே இஸ்லாமி இருக்கிறாங்க. அதே மாதிரி அதை வந்து அதே மாதிரி அந்த இயக்க ரீதியா இல்லாட்டி கூட இந்த சிந்தனை தாக்கத்தோடு இருக்கிற எவ்வளவு தாய்கள் இருக்காங்க.
ஒரு அமைப்புல இல்லாவிட்டால் கூட அது மௌதூதி சாஹிபுடைய நூல்களை அதை அதிகமா வாசிக்கிறது, அதையே பரப்புறது. அதே மாதிரி சையத் குதுப், ஹசனுல் பன்னா அவங்களுடைய எழுத்துக்கள், அவங்களுடைய சிந்தனை போக்குகள், அதை பிரச்சாரம். ஏன்னா இது எல்லாமே இதை நோக்கி தான். ஆட்சி மாற்றம், அது ஷரியத்தை நிலைநாட்டுது, அல்லாஹ்வை நிலைநாட்டுது, அதற்கான வேலை செய்யணும் அப்படிங்கிற அந்த அரசியல் நடவடிக்கைகளையே தங்களை உலக வைத்து அதுலயே காலத்தை ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இது விஷயமே இல்லை. இது வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கம் இப்படி வழிமுறை தாவாவும் காட்டவே இல்லை. முதல் சட்டம் அல்லாஹ்வுடைய சட்டம் எது? தௌஹீத். ஷிர்கை விட்டு மக்கள் தடுக்கிறது, நேர்வழி பக்கம் மக்களை அழைக்கிறது, குஃப்ரை விட்டு மக்களை அழைக்கிறது, இது முக்கியம். இதுல அவன் மாறலன்னு வச்சுங்க, அவன் அல்லாஹ்வுடைய சட்டம் பூமியில நிலைநாட்டப்படுற ஒரு நாட்டில் இருந்தாலும் அவன் ஷிர்க்ல குஃப்ர்ல மௌத்தா போனா அவன் எங்க போவான்? நரகத்தான் போவான். இன்னைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப தாவாவுடைய திசை முழுக்க மாற்றப்பட்ட தாயிகள் இருக்கிறாங்க. அதற்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய போக்கள் நிறைய அமைப்புகள் நிறைய முஸ்லிம் சமூகத்தில் வேலை செய்துட்டு இருக்கு. ஷேக் சொல்றாங்க, இவங்க எல்லாம் தங்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அடையறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள இலகுவான விஷயங்களை அலட்சியம் செய்து விடுகிறாங்க. அவங்களால முடிஞ்ச விஷயம் ஒண்ணு இருக்குது, அதை அவங்க கண்டுக்கிறது இல்லை, அலட்சியம் செய்திடுறாங்க. அகீமு தௌலத்துல் இஸ்லாமி ஃபி நுஃபூசிக்கும் தக்கும் லக்கும் ஃபி அர்திக்கும். பாருங்க, இஸ்லாமிய தேசத்தை முதலில் உங்களுக்குள் நிலைநாட்டுங்கள், பிறகு அது உங்கள் பூமிகளிலும் நிலைநாட்டப்படும் என்று முஸ்லிம் தாய் ஒருத்தர் இப்படி ஒரு மகத்தான அறிவுரையை தம்மை பின்பற்றுபவருக்கு சொன்னார். ஆனாலும் அவரை பின்பற்றுபவர்கள் பலர் இந்த அறிவுரைக்கு எதிராக நடப்பதை பார்க்கிறோம். இது யாருன்னு கேட்டா, அகீமு தௌலத்துல் இஸ்லாமி ஃபீ நுஃபூசிக்கும், உங்கள் நப்சுகளில் உங்களுக்குள் முதலில் தௌலா இஸ்லாமியாவை நீங்கள் நிலைநாட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நீங்க நடந்தீங்கன்னா தக்கும் லக்கும் ஃபி அர்திக்கும், அப்படி நடந்தா உங்கள் பூமியிலும் அது நிலைநாட்டப்படும், இஸ்லாமிய தேசம் வந்துடும். நீங்க முதல்ல மாறவே இல்லைன்னா எங்க இஸ்லாமிய தேசம் வர்றது அப்படிங்கிற இந்த அறிவுரையை யாரு சொன்னது அப்படின்னு கேட்டா, அல் இஹ்வானுல் முஸ்லிமுடைய இரண்டாவது மிகப்பெரிய தலைவர், ஹசனுல் பன்னாவுக்கு பிறகு ரொம்ப முக்கியமான தலைவராக இஹ்வானுல் முஸ்லிமுக்கு இருந்தது யானா ஹுதைஃபி. அதாவது அவருடைய பெயர் வந்து ஹசன் அல் ஹுதைபி. ஹசன் அல் ஹுதைபிங்கிறவங்க தான் ஹசனுல் பன்னாவுக்கு பிறகு அல் இஹ்வான் முஸ்லிம் எகிப்துடைய அந்த இயக்கத்திற்கு மிக முக்கியமான தலைவராக இருந்தவர். அவர் தன்னுடைய மக்கள் இஹ்வானிகளுக்கு அவர் சொன்ன ஒரு உபதேசம், முதல்ல உங்களுக்குள்ள இஸ்லாமை கொண்டு வாங்க, அந்த தேசத்தை நிலைநாட்டுங்க, அப்புறம் உங்க பூமியிலே அது நிலைநாட்டப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் ஷேக் அல்பானி சொல்றாங்க, அப்படிலாம் அவர் சொன்னாரு. ஆனா சொன்னாலும் அவங்களுடைய பாதை, அவருடைய போக்கு, பிரச்சாரம் எல்லாமே இதன் அடிப்படையில இல்ல, அவங்க வந்து இஸ்லாமிய ஆட்சி நிலைநாட்டுறோம் அப்படின்னு அரசியல் பண்றதுலயே அவங்க கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் இந்த அழைப்பு பணியின் எல்லா நடவடிக்கைகளையும் அல்லாஹ்வின் ஆட்சியை கொண்டு வருவது எனும் ஒரே அம்சத்திற்காக மட்டுமே செய்கிறாங்க. அவங்களுடைய தாவாவுடைய எல்லா விஷயத்தையும் அவங்க அதுதான், எது பேசினாலும் அது முதல்ல ஆட்சி பிடிக்கணும், ஆட்சி மாறணும், அதுக்கு நம்ம வேலை செய்யறோம் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்க செய்துட்டு இருக்கிறாங்க. அதை அவர்களின் மொழியில் சொல்ல வேண்டுமானால், இப்ப அவங்க லாங்குவேஜில் இது எப்படி சொல்லணும்னா, ஹாக்கிமியா அல்லது அதிகாரம் அல்லாஹ்வுக்கு என சொல்லலாம். இதுதான் ஹாக்கிமியத்துன்னு சொல்லுவாங்க. இந்த சிந்தனை உள்ளவங்க எல்லாமே ஹாக்கிமத் அல்லாஹ்வுக்கு, அதான் ஹுக்கும் அல்லாஹ்வுக்கு, அதிகாரம் அல்லாஹ்வுக்கு. அப்போ இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வரணும், அதுதான் நம்முடைய வேலை. இனி ஹுக்மு இல்லா இல்லா, அல்லாஹ்வுக்கு வேறு யாரும் ஆட்சியாளர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதை மையப்படுத்திய தன்னுடைய தாவாவை அமைச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வந்துட்டா எல்லாருடைய பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு அவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக இளைஞர்களை திரட்டி கொண்டே இருப்பாங்க. அதுக்காக அந்த சிந்தனையை கொண்டு வர மாதிரிதான் அவங்களுடைய புத்தகங்கள், பேச்சுக்கள், அவங்களோட கதை புத்தகம் நாவல் எழுதினாலும் அதுதான் தீமா இருக்கும். அதுதான் முக்கியமான நோக்கமா இருக்கும். பாருங்க, அநியாயம் நடக்குது, இது நடக்குது, அது நடக்குது, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரத்தத்தை சூழேற்ற மாதிரி அவங்களுடைய போக்கு பேச்சு எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும். அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் அதிகாரம் என்பதில் சந்தேகம் இல்லை. ஷேக் சொல்றாங்க, மற்ற விஷயங்கள் அவனுக்கு இணையவர் யாரும் இல்லைதான். ஆனால் எவர்கள் இந்த ஹாக்கிமியாவுக்காக வாதாடுகிறார்களோ அவர்கள் நான்கு மதுஹபுகள் ஒன்றை கண்மூடித்தனமாக பின்பற்றுவதாக இருக்கிறார்கள். அதிகாரம் அல்லாஹ்வுக்கு தானே, ஹாக்கிமியத் அல்லாஹ்வுக்கு. ஆமா உண்மைதான், அது யாருக்கு சந்தேகம் இல்லை, எல்லாரும் ஏத்துக்கிறது தான். அல்லாஹ் தான் ஆட்சி அதிகாரி, அவன் சட்டம் பெற்றபடிதான் நம்ம ஏத்துக்கணும். எது அல்லாஹ் ஹலால் ஆக்கிறோம் அதான் ஹலால், எது ஹராம் ஆக்கிறோம் அதான் ஹராம், அது சந்தேகம் இல்லை. ஆனா நீங்க இவ்வளவு சொல்றீங்களே, ஷேக் கேக்குறாங்க, ஆனா நீங்க மதுஹபு வெறியோட கண்மூடித்தனம் மதுஹபுடைய சட்டம் எடுத்து போயிட்டு இருக்கீங்களே, சுண்ணாவுக்கு எதிராக ஒன்று இருக்குன்னா நீங்க அதை விட்டுட்டு சுண்ணா அல்லாஹ் சட்டம் இருந்தாலும் அதை எடுத்து அவங்க சட்டப்படி மார்க்க ஆதாரத்தின்படி நடக்கணுமா இல்லையா? அப்ப அந்த நேரத்துல எல்லாம் அங்கெல்லாம் அல்லாஹ்வின் சட்டத்தை நீங்க பாக்குறது இல்ல, ஷரியத்துடைய சட்டம் என்னன்னு பாக்குறது இல்ல. எங்க இமாம் சொல்லிருக்கா, எங்க ஷேக் சொல்லிருக்கா, எங்க தலைவர் சொல்லிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை எங்க ஆலிம் சொல்ற, ஆலிமா யாரா இருக்கட்டும் தெளிவா ஆதாரத்துக்கு எதிரா இருக்குது, அதை எப்படி பின்பற்ற முடியும்? இல்ல இல்ல, அவர் சொன்னா கரெக்டா இருக்கும். அப்போ வந்து அல்லாஹ்வின் சட்டம் எங்க போச்சு? நான்கு மதங்களை ஏன் கண்மூடித்தனமா நீங்க பின்பற்றுறீங்க? உங்களை அனபின்னு சொல்லிட்டு அதை ஷாஃபின்னு சொல்லிட்டு ஏன் உறுதியா நீங்க வந்து மதுஹபு போதையில குருட்டுத்தனமா நீங்க ஒரு ஆதாரத்துக்கு எதிரான ஒன்றை எடுத்துட்டு போறீங்க? அப்ப அங்கெல்லாம் அல்லாஹ்வின் சட்டம் ஒண்ணு இல்லையா? அங்கெல்லாம் அமல் பண்ண மாட்டீங்களா? ஆட்சி அதிகாரத்தை மட்டும்தான் அல்லாஹ்வின் சட்டம் ஹாக்கிமத்தா? எல்லாத்துலயும் ஹாக்கிமத் இருக்குது. ஈமான்ல ஹாக்கிமத் இருக்குது. நம்முடைய ஈமான்ல அல்லாஹ் எப்படி ஈமான் கொள்ளணும் அப்படித்தான் ஈமான் கொள்ளணும். அதுக்கு முரணா ஈமான் கொள்ளக்கூடாது. அல்லாஹ்வின் பண்புகளை அல்லாஹ் நமக்கு எப்படி வர்ணிச்சிருக்கானோ அப்படித்தான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளணும். அதிலெல்லாம் நாங்க வந்து எங்க சித்தாந்தம், எங்களுடைய பல்சபா, பிலாசபி, இல்முல் கலாம், தத்துவங்கள், தர்க்கங்கள் இதெல்லாம் வச்சுட்டு அல்லாஹ்வின் சட்டத்துக்கு மாற நீங்க ஒன்றை கொண்டு வருவீங்க. ஆனா ஆட்சி அதிகாரம், ஆட்சி அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வுக்கு அப்படின்னு ஆட்சி அதிகாரத்தை அரசியல் மயப்படுத்துறதுக்கு மட்டும் அந்த சட்டமா அப்படின்னு ஷேக் கேட்கிறாங்க. தெளிவான ஆதாரப்பூர்வமான நபி வழியை அவர்களுக்கு சொல்லும் போது யாருக்கு? மதுவுக்காரங்களுக்கு இது என் மதுவுக்கு முரணானது என்று சொல்லிவிடுகிறார்கள். அப்படியானால் நபி வழியை பின்பற்றும்படி அல்லாஹ் இறக்கிய சட்டம் என்னவானது? ஒரு ஹதீஸை காட்டி இது சஹியான ஹதீஸ், இதை எடுத்து அமல் செய்யணும்னா இது எங்க மதுவுல இல்ல, நாங்க செய்ய மாட்டோம். சரி, அல்லாஹ்வுக்கு தான் சட்டம், அல்லாஹ்வுக்கு தான் அதிகாரம் சொன்னீப்பா, இந்த இடத்துல மட்டும் எங்க மதுஹப், அது இந்த மதுஹபுக்கு எந்த அந்த ரைட்ஸ் வந்துச்சு? சுன்னாவுக்கு இல்லாத அதிகாரம் மதுஹப் இமாமுக்கு வந்துருமா? ஒரு ஹதீஸ் சஹீஹா வந்த பிறகு அதுக்கு எதிராக வந்து எந்த யாராவது இந்த உலகத்துல யாராவது ஒரு கருத்து சொல்லலாமா? ஆதாரப்பூர்வமா ஹதீஸ் வந்திருக்கு, அதை அமல் பண்ண வேண்டியதானே? இல்ல, எங்க மதுஹப்ல இல்ல, இது எங்க மதுஹபுடைய சட்டத்துக்கு முரணானது. என் மதுஹபுல ஒரு சட்டம் இருந்தா அது ஹதீஸ் வந்த பிறகு அதை ரத்து செய்யாதா? ஹதீஸை தானே எடுத்து அமல் செய்யணும். இதுதான் விஷயம். ஷேக் சொல்றாங்க, சிலரை பார்ப்பீர்கள், அவர்கள் சூஃபி தரிக்கா முறையில் அல்லாஹ் வணங்கி கொண்டிருப்பார்கள். அப்படியானால் அல்லாஹ் இறக்கி தௌஹீத் சட்டம் என்னவா? சூஃபிகள் தரிக்கா வழிமுறைகள், உதாரணம் ஹசன் பண்ணாவே சொல்லலாம். ஹசன் பண்ணா அல்லாஹ்வின் சட்டத்தை நிலைநாட்ட வேண்டும் சொல்லிட்டு அது இஹ்வான் முஸ்லிம் இயக்கம் தொடங்கினவர். ஆனா அவர் ஒரு தரிக்காவின் மிக முக்கிய முரீதா இருந்தார். அந்த இடத்துல அல்லாஹ்வின் சட்டம் தௌஹீதோட விஷயம் இல்ல, சூஃபி கொள்கையில ஃபாலோ பண்றது. அப்ப அந்த இடத்துல சூஃபி கொள்கை தரிக்கா கொள்கைகள் எல்லாம் தெளிவா வழிகள் இருந்தோ அந்த பிதத் ஷிர்க்கும் பிதத்தும் இருக்குதுன்னு அறிஞ்ச பிறகு ஆதாரங்கள் தெளிவா வந்த பிறகு தௌஹீதை எடுத்துக்கொள்ளாம தங்களுடைய ஷிர்கை வந்து நியாயப்படுத்தி கொண்டு வஹ்தத்துல் வுஜூத், நான் கடந்த வகுப்புல விவரிச்சிருக்கேன், அல்லாஹ் எங்கும் இருக்கிறான், எதிலும் இருக்கிறான், எல்லாம் அல்லாஹ், அல்லாஹ் இருந்தா எல்லாம் வந்திருக்கு, எல்லாமே அல்லாஹ்வின் வடிவமா இருக்குங்கிற அளவுக்கு நம்பிக்கை, அதை நியாயப்படுத்து, அது அல்லாஹ்வை அறிந்த நிலை, அதுதான் ஒரு தன்னை அறிந்த நிலை. தன்னை ஒருவன் அறிந்து விட்டான் என்றால் அவன் அல்லாஹ்வே தன்னை அறிவான்ங்கிற அளவுக்கு, அல்லாஹ் தன்னில் வந்து விட்டான் அப்படிங்கிற அளவுக்கு, ஒன்று மற்றவோ அல்லாஹ்வோட கலந்து விடுகிற அளவுக்கு சிந்திக்கின்ற ஒரு புள்ளியில கொண்டு வந்து சூஃபித்துவ கொள்கை தரிக்கா கொள்கை கொண்டு போய் விடும். அது அவங்களுடைய கொள்கை ஒண்ணு. அதுல ஒரு லெவல் இருக்கும். சிலர் அந்த லெவல் கீழே இருப்பாங்க, சிலர் மேல போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு குஃப்ரான கொள்கைகள்லாம் தௌஹீதுங்கிற பேர்ல வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க அல்லாஹ்வின் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு அதுல மட்டும் உங்க அரசியல் வந்தா மட்டும் அல்லாஹ் ஆட்சி கொண்டு வரும். மத்ததுல எல்லாம் அகீதாவில மத்ததெல்லாம் அல்லாஹ்வின் ஆட்சி இல்ல, ஃபிக்ஹுல அல்லாஹ்வின் ஆட்சி இல்ல, மதுரை போற மதுரை குருட்டு பக்தி கண்மூடித்தனமா போறது, அதுல எல்லாம் வந்து அல்லாஹ்வின் ஆட்சி எல்லாம் கொண்டு வர மாட்டீங்களா? அப்ப மட்டும் உங்களுக்கு பிடிச்ச மதுரமும், உங்களுக்கு பிடிச்ச ஷேக்கும், உங்களுக்கு பிடிச்ச இமாமு, உங்களுக்கு பிடிச்ச பேச்சாளர், அதுக்கெல்லாம் அந்த இடத்துல அவங்களுக்கு குருட்டு பக்தியில பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் என்ன சட்டம்? இதெல்லாம் அல்லாஹ்வின் ஆட்சின்னு ஒண்ணு இல்லையா? சட்டம்னு ஒண்ணு இல்லையா அப்படின்னு ஷேக் கேட்கிறாங்க.
ஆக அல்லாஹ் இறக்கிய சட்டங்களுடைய ஆட்சி நடத்துமாறு மற்றவர்களுக்கு சொல்லும் இவர்கள் தங்களை மறந்து விடுகிறார்கள். அவங்க சொந்த வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய ஆட்சி இல்லை. எத்தனை பேர் அரசியல் அவ்வளவு வாழ்க்கையை பேசுறாங்க, அல்லாஹ் ஒழுங்கா தொழுகிறது இல்லை, இபாதத்துகள் இல்லை, குர்ஆன் கூட ஓத தெரியாது. அல்லாஹ் நெருங்குறதுக்கு மனிதர்களை சிறந்தவர் யார்? ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களில் மிகச் சிறந்தவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குர்ஆனை தானும் கற்று பிறர் கற்றுக் கொடுப்பவர். அவன் கற்றுக்கொண்டதில் சிறந்தவனாகணுமா இல்லையா? கற்றுக்கொண்டதிலேயாவது குர்ஆனும் ஓத தெரியாது. ஆனா நான் உலகத்தை மாற்றப் போகிறேன், ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுக்குரியது, கிலாபத் கொண்டு வரப் போகிறேன். இதுதான் சொந்த குடும்பத்துக்குள்ள அல்லாஹ் ஆட்சி நிலைநாட்டுறது. வீட்டுல தாவா இல்ல, வெளியில எல்லாம். வீட்டுல சீர்திருத்தம் இல்ல, வெளியில எல்லாம். வீட்டுல சரியான முறையில் அல்லாஹ்வின் சட்டங்கள் அமல் செய்யறது இல்ல. எத்தனை பேர் இருக்கிறாங்க தங்களுடைய வீட்டு, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய பெண்கள் சீர்திருத்தப்படாம அவங்க ஒரு பாதையில வழிகட்டி போயிட்டு இருக்கிறதெல்லாம் அதை பெருசா எடுத்துக்காம, அதுல அவங்களுக்கு கவனம் கொடுக்காம, அவங்களுக்கு நேரம் கொடுக்காம, அவங்களை சீர்திருத்துவதற்காக கவலைப்படாம, அதற்காக சரியான முறையில அவங்களுக்கு மார்க் அறிவை கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யாம, ஆனா இதுக்குதான் இதுலயே நேரம் போயிடுது. அப்புறம் இங்க நேரம் இதுலயே சமூகம்னு சொல்லிட்டு தவறான பாதையில தனி இயக்கம் கட்டி, தனி கட்சி கட்டி, அதுலயே உழப்பிக்கிட்டு, அதுலயே ஓடிக்கிட்டு, தாங்க நம்பக்கூடிய தலைவர்களுக்கு முன்னாடி ஜாதகா தட்டிக்கிட்டு இப்படியே ஓடிக்கிட்டு ஒரு போக்கு இருந்தா எங்க குடும்பத்தை கவனிக்கிறது? இப்படிப்பட்டவங்க தான் தௌஹீத் வட்டத்துல இருக்கிறவங்க. சில தப்லீக் ஜமாத்துக்காரங்க விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. மாசத்துல 3 நாள், வருஷத்துல 40 நாள் இப்படி போறாங்க, குடும்பத்தை விட்டுட்டு போறாங்க. அவங்க 3 நாள் வருஷத்துல 40 நாள் முடிஞ்சா வருஷம் முழுக்க இந்த அரசியல்லையே எப்ப பார்த்தாலும் மொபைல்ல அதுக்கான இது, கட்சி கூட்டம், அது இது, அப்படியே மக்கள் அதன் பக்கம் தாவாக்கள் திருப்புறதுலயே இருக்கிற வேலை, அது சண்டைகள், அந்த கட்சிக்கான இந்த கட்சிக்கான ரெண்டு பேருக்கு சண்டை. முதல்ல எல்லாம் முஸ்லீம்கள் எல்லாரும் ஒன்னா ஒருத்தர் ஒருத்தர் பிரியமா இருந்திருப்பாங்க. கடைசியில் பார்த்தா அவங்களுடைய தலைவர்களுக்குள்ள சண்டை வந்து அவங்க பிரிஞ்சு இவங்க சண்டை போட்டுக்கிட்டு, நீ உங்க ஆளுக்கு அவன் செய்தது தப்பு, இவன் செய்தது தப்பு, அதனாலதான் இப்படி, நாங்க எங்களுக்கு சரி, அது சரி, இப்படி போதும். பாருங்க இன்னைக்கு நிலைமை என்ன? ஹிஸ்பியத். ஹிஸ்பியத்னா என்ன? கோஷ்டி வெறி. கோஷ்டி வெறிகள் உருவானதுக்கு காரணம் என்ன? தஸ்பியா தர்பியா இல்லாம உருவாக்கி விட்டு ஒரு கூட்டம், முட்டாள் கூட்டத்தை உருவாக்கி விட்டு தர்பியாவே இல்லாம சமூகத்தை நாசமாக்கி இதுல போயிட்டு இருக்கிற நிலைமை உருவாகும். அல்லாஹ் பாதுகாக்கணும். மிகவும் லேசான காரியம் எது தெரியுமா? அல்லாஹ்வின் ஆட்சியை உங்கள் கொள்கையில், உங்கள் வணக்கத்தில், உங்கள் சுபாவத்தில், உங்கள் சொந்த வீட்டில், உங்கள் குழந்தைகளை பண்படுத்துவதில், உங்கள் கொடுக்கல் வாங்கலில் அமல்படுத்துவதுதான். இதுதான் லேசுங்கிறாங்க. சரி, அல்லாஹ் இறக்கிய சட்டப்படி ஆட்சி செய்யாத ஒரு ஆட்சியாளரை அகற்றுவதும் மாற்றுவதும் ரொம்ப கடினமானது. எது லேசு? உங்களுடைய அகீதாவுல அல்லாஹ்வின் சட்டத்தை அமல் செய்யும், உங்களுடைய இபாதத்துல அமல் செய்யும், உங்களுடைய சுபாவம், குணம், அஹ்லாக், அதப் அதுல அமல் செய்யுங்க, உங்களுடைய சொந்த வீட்டுக்குள்ள அமல் செய்யுங்க. அது லேசு தானே. முடிஞ்ச வரைக்கும் நம்ம அமல் செஞ்சிடலாமே. ஏன் நம்ம கட்டுப்பாட்டுல தானே இருக்கோம், நாம் அங்கேயே தானே இருக்கிறோங்க, நம்ம கண்காணிக்க முடியுமே, ஒரு தப்பு நடந்தா கண்டிக்க முடியும், தடுக்க முடியும், அவங்களோட நம்ம வந்து உபதேசம் பண்ண முடியும், அல்லது அவங்கள்ட்ட முரண்பட முடியும். எல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுல நம்ம கண்ணுக்கு நடக்குது. எங்கேயோ நடக்கிறது, அங்க என்ன நடக்குதே தெரியாது. ஆனா இங்க இருந்து நான் எல்லாம் கேட்கிறேன்னு சொல்லிட்டு கனவு கொட்டை கட்டிக்கிட்டு காலம் நேரத்தை வீணடிச்சு டைவர்ட் ஆகுறீங்க. உங்க குழந்தைகளை பண்படுத்துவது, உங்க பிள்ளைகளை பாருங்க, அவங்களுக்கு தர்பியா செய்யறதை பாருங்க. என்னென்னமோ ஊர் உலகத்துக்கெல்லாம் சேவை செய்யறாங்க ஒருத்தர். ஆனா சொந்த பிள்ளை தனதலையா வழியிட்டு போயிட்டான். அவன் என்னமோ பண்ணிட்டு இருக்கான், அவன் என்ன பண்றான், எங்க போறான், எங்க வரான், ஒண்ணும் தெரியாது. அப்போ அதை ஷேக் சொல்றாங்க, உங்கள் கொடுக்கல் வாங்கலே டீலிங்ஸ் அதுல நீங்க அமல்படுத்த வேண்டுமே. அதை சொல்லிட்டு ஷேக் சொல்றாங்க, இதெல்லாம் ஈஸி, ஒரு ஆட்சியாளரை மாத்துறதும் அவனை நீக்கிறதும் ரொம்ப கஷ்டம். ஏன் இவர்கள் லேசானதை விட்டு விட்டு தங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட ரொம்ப கடினமானதை அடைய முயன்று கொண்டிருக்கிறார்கள்? எதுக்கு இந்த வேலை? இதற்கு ரெண்டு காரணங்கள் தான் இருக்க முடியும். ஷேக் சொல்ற ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று, அவர்கள் தர்பியா செய்யப்படாமல் அதில் பெரும் அளவில் குறைபாடும் பாதிப்பும் கொண்டவர்களாக இருப்பது. முதல் காரணம் தர்பியா இல்லை, அது பெரிய அளவுக்கு அவங்கள்ட்ட குறைபாடு இருக்கு. அதனால ஏதோ ஒரு பாதையை எடுத்துக்கிட்டு, ஏதோ ஒரு லட்சியம், ஏதோ ஒரு கொள்கை எடுத்துக்கிட்டு போறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை, இது எது இப்படி போறோம், அதுல சந்தோஷம், திருப்தி, அது போயிட்டே இருக்குது. ரெண்டாவது, அல்லது அவர்கள் கொள்கை கோளாறு, அவர்களால் முடியாத ஒன்றின் பக்கம் அவர்களை திசை திருப்பி விட்டது. எது சாத்தியம் இல்லையோ தனிநபரால அதன் பக்கம் அதை எடுத்துட்டு அதுக்கு ஒரு கொள்கை வச்சிருக்கு, அதுக்கு ஒரு அஜெண்டா, அது ஒரு அக்கீதா. அது முடியாத ஒண்ணு, ஆனா அதுலயே மூச்சை போட்டுக்கிட்டு அதுலயே அதே பொழப்பா வாழ்நாள் பூரா அதுலயே உழைச்சிட்டு டைம் எல்லாம் வேஸ்ட் போயிட்டே அப்படி திசை திருப்பி விட்டது. இன்று முழுக்க முழுக்க தஸ்பியா தர்பியாவுக்காக செயல்படுவதை காட்டில் நன்மையான ஒன்றை நான் பார்க்கவில்லை. ஒருவர் தம் சக்திக்கேற்றவாறு சரியான அகீதா கொள்கை வணக்கங்களின் இபாதத்துகளின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும். அல்லாஹ் எந்த ஆன்மாவை சக்திக்கு மேல் சிரமப்படுத்த மாட்டான். அகிலங்களின் இறைவன் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் அருளும் ஈடேற்றமும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் உண்டாவதாக அப்படின்னு ஷேக் அல்பானீ ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த உரையை நிறைவு செய்யறாங்க. ஆக இந்த உரையின் மொத்த சுருக்கமான கருத்து என்னன்னா, முதலாவது இந்த சமூகம் சீர்திருத்தப்படணும், இதுல இருக்கிற துயரமான நிலைமை மாற்றப்படணும், மக்கள் அல்லாஹ்வின் பக்கம் ஒன்றுபடணும்னா அதற்கு முதல் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்ற தௌஹீதுடைய தாவாவை தான் நாம் முதலில் முற்படுத்தணும். அதை அழுத்தமாக திருத்தமாக சிறந்த முறையில தௌஹீதுடைய அறிவை அல்லாஹ் தான் வணங்கப்பட வேண்டும், அவனுக்கு இணை வைக்கப்படக்கூடாது, அவனுக்கு வாழ்க்கையில எல்லா வழிகளையும் நம்ம அல்லாஹ்வை வணங்க வேண்டும் அப்படிங்கிறத அகீதாவிலையும் இபாதத்துகள்லையும் நம்முடைய நடத்தைகள்லையும் தனிப்பட்ட வாழ்க்கையில நாம் அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது, நம்முடைய சக்திக்குட்பட்ட வட்டத்துல நாம் எந்த விதத்துல இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு அதற்கு முயற்சி செய்யணும். அதற்கான அறிவை முதல்ல வளர்த்துக்கணும். அதுதான் தஸ்பியா, சரியான அகீதா, சரியான ஃபிக்ஹுடைய அறிவு. அதுல தவறான அகீதா, தவறான ஃபிக்ஹு, தவறான போக்குகள் இதையெல்லாம் விட்டு நம்மை தூய்மை செய்து கொள்ளணும். அடுத்து இதன் அடிப்படையில் நம்மை திருத்திக் கொண்டு பண்படுத்திக் கொண்டு தர்பியா செய்யணும். நம்மை தர்பியா செய்யறதோட மக்களையும் தர்பியா செய்ய முயற்சி பண்ணணும். மூன்றாவது, நம்முடைய பிரதான கடமை ஃபர்து ஐனான விஷயங்கள் என்ன அதுல கவனம் செலுத்தணும். ஃபர்து கிஃபாயாவாக இருக்கக்கூடிய பொது கடமையில இருக்கக்கூடிய அரசியல் விவகாரங்கள், இதுல நமக்கு அங்க அதிகாரம் இல்லைங்கிற பட்சத்துல அங்க போய் நம்ம முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு நடக்க சாத்தியமில்லாத விஷயங்களை கற்பனை செய்துக்கிட்டு ஒரு கற்பனை கோட்டை கட்டிக்கிட்டு அதுல முழுக்க நேரங்களை வீணாக்க கூடாது. நான்காவது விஷயம், ஜிஹாது போன்ற இந்த மாதிரி விஷயங்கள்ல உலமாக்களிடம் கேட்டு அதனுடைய சட்டங்களை கேட்டு விலகிக் கொள்ளணும். அதுல அஹ்லு சுன்னா சரியான கல்வி உள்ளவங்கள்ட்ட, அஹ்லு திக்ராக இருக்கக்கூடியவங்கள்ட்ட விளக்கம் கேட்டுக்கொள்ளணும். அதுல தேவையில்லாம நடக்க சக்தி இல்லாத விஷயங்களை சிரமப்படுத்திக் கொண்டு ஜிஹாது போன்ற விஷயங்கள்ல தலைமைத்துவம் இல்லாம ஒருத்தர் இறங்கக்கூடாது. ஐந்தாவது விஷயம், கடைசி விஷயம் என்னன்னு கேட்டா, எப்ப தஸ்பியா தர்பியாவை முறையா செய்யணுமோ அப்போதுதான் அல்லாஹ்வின் உதவி வரும். அல்லாஹ்வின் உதவி வரும்போது ஒரு நாள் அல்லாஹ் தன மாற்றத்தை ஏற்படுத்துவான், நமக்கான உதவியை இறக்குவான். எதிரிகள் நம்மை பத்தி பயப்படுற நிலை வரும், நாம சந்தோஷப்படுற நிலை வரும். அந்த நிலைமை வரக்கூடிய நாள் அல்லாஹ்வுடைய நபி எந்த அடிப்படையில தஸ்பியா தர்பியாவின் மூலமாக சரியான மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிற மூலமாக இந்த சஹாபாக்களை உருவாக்குனாங்களோ அது போல நம்முடைய வாழ்க்கையிலும் அதற்காக முழு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுல இலக்கை வந்து நம்ம ஒரே நோக்கமாக மாற்றணும். அதுல டைவர்ஷன், திசை திருப்புதல், தேவையில்லாத விஷயங்களை உள்ள போட்டுக்கிட்டு வேலை செய்யறது, இது எல்லாத்தையும் விட்டு விலகணும். இறுதியாக இன்று இருக்கிற அமைப்புகள், கட்சிகள், இயக்கங்கள், இந்த மாதிரி சிந்தனை வட்டங்கள், புது புது தத்துவங்கள், அல்ல அதற்கு ஒரு அஜெண்டாவை போட்டுட்டு மக்களை அழைப்பு பணி செய்யக்கூடியவர்களை விட்டு விலகி இருக்கணும். அது அப்படி இல்லை என்றால் அவர்களுடைய தாவா மெத்தடை எடுத்துக்கிட்டு அவங்களோட போற பாதை கடைசியில் நம்மை வழிகெடுத்துரும் அப்படிங்கிறதை இங்கு உணர்ந்து நாளைக்கு அல்லாஹ்விடம் நாம் பதில் சொல்றதுக்கு நம்முடைய ஃபர்து ஐனான கடமைகளை சரியா இருக்கிறதுக்கு நாம் தயாராக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேக் அவர்கள் இந்த உரையின் மூலமாக நமக்கு பல விஷயங்களை உணர்த்தி இருக்கிறாங்க. இது நமக்கு ஒரு தெளிவையும், இன்றைக்கு அரசியல் சூழ்நிலைகள், இன்றைக்கு குழப்பங்கள் மத்தியில சரியான பாதையை எடுத்துக்கொள்ளக்கூடிய சரியான மன்ஹஜ், சரியான வழிமுறை, அதையும் நமக்கு புரிய செய்யக்கூடியதாக இருக்குது. அல்லாஹ் அவர்களுடைய ஷேக் அவர்களுக்கு அவருடைய கபருடைய வாழ்க்கையை விசாலமாக்கி ஒளிமயமாக்கி மறுமையிலும் அல்லாஹ் அவர்களுக்கு மகத்தான கூலியை கொடுக்கணுங்கிற துவாவோடு அல்லாஹ் அவர்கள் நம்மில் ஒவ்வொருவருக்கும் இந்த கற்றுக்கொண்ட சரியான அகீதா மன்ஹஜுடைய கல்வியோடு அஹ்லு சுன்னா சலஃபுடைய பாதை பின்பற்றக்கூடிய சலஃப் உலமாக்களுடைய கல்வியின் மூலமாக பயனடையக்கூடியவர்களாக, அதன் பாதையிலே சரியாக நடக்கக்கூடிய நிதானம் உள்ளவர்களாக, பொறுமை உள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி நேர்வழிப்படுத்துவானாக. எல்லா ஃபித்னாவாதிகளை விட்டு, ஹிஸ்பிக்களை விட்டு, இயக்கவாதிகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து சரியாக அல்லாஹ்வை வணங்கி வாழ்ந்து வாழக்கூடிய, சரியாக குடும்பத்தை கவனிச்சு அவங்களுக்கு வழி நடத்தக்கூடிய நல்ல ஒரு முஸ்லிம்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.